எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமே இல்லை, ஒரு மகிழ்ச்சியே இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்குது, என் குடும்பத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, எதிர்பாராத மகிழ்ச்சி உன் குடும்பத்திற்குள்ளாக கடந்து வருகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர்களுக்கு தானியமும் திராட்சை ரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். இங்கே பார்க்கிறோம், இந்த நாளிலே அதிக சந்தோஷத்தை ஆண்டவர் உங்கள் இருதயத்திலே உங்களுடைய குடும்பத்திலே அவர் கொடுக்க போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்கள் அதிக சந்தோஷம் எப்போ வரும்? பெரிய மகிழ்ச்சி எப்போ கடந்து வரும்? நம்முடைய குடும்பத்துல ஒரு அற்புதம் நடைபெறும் போது, ஒரு அதிசயம் நடைபெறும் போது, அல்லது ஒரு ஆச்சரியமான காரியங்கள் நடக்கும்போது, பிள்ளைகளுடைய திருமண காரியங்களா இருக்கலாம், பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்புகளா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் நடக்கும்போது தான் நம்ம குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் காணப்படும். இன்றைக்கு அது போல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பயங்கரமான மகிழ்ச்சியை உன் குடும்பத்திற்காக ஆண்டவர் கொடுக்க போகிறார். இந்த நாள்ல பார்க்கிறோம், தானியமும் திராட்சை ரசம் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை தந்தீர். அப்ப ஏதோ ஒரு காரியத்துல நீங்க தடைப்பட்டு போய்கொண்டே இருக்கிறதே, இந்த காரியம் நடைபெறாதா என்று சொல்லி நீங்கள் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாம். அந்த காரியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்திலே செய்து, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்து, உங்களுடைய தொழிலிலே செய்து, இந்த நாட்கள் அதிக சந்தோஷத்தை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்திற்கு கொடுக்க போகிறார். காத்திருந்திருக்கலாம், நீங்க எப்ப இது நடக்கும் அப்படின்னு சொல்லி காத்திருந்திருக்கலாம். அந்த காரியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே நடத்தி கொடுக்க போகிறார். இந்த நாட்களிலே ஆண்டவர் எதிர்பாராத ஒரு மகிழ்ச்சி உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வருகிறது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்கள் நீ கலங்குற எந்த காரியம் சம்பவிக்காது. நிச்சயமாக உன் நம்பிக்கை வீண் போகாது, முடி உண்டு என்று சொல்லியிருக்கிறார் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறார். ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிற காரியத்தை உன்னுடைய குடும்பத்திலே செய்து, உன்னுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் விதமான காரியங்களை செய்து உன்னை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா, எதிர்பாராத மகிழ்ச்சியை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, ஆண்டவரே அவர்கள் மனமகிழ்ச்சியை கொடுத்து, அவர்கள் எதிர்பார்த்த காரியத்தை நீர் செய்து கனப்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எந்த நாட்களாய் காத்திருந்தார்களோ அந்த காரியத்திற்குரிய பதில் ஆண்டவரே இந்த நாளில் கடந்து வருகிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே.
எல்லாம் இருந்தும் கூட எனக்கு சந்தோஷம் இல்லைன்னு சொல்றாங்களா ஆண்டவரே, அவருடைய குடும்பங்களில் இருக்கிற எல்லா வித பிரச்சனைகளும் இயேசுவின் நாமத்தினால் மாறி போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறையா. எல்லா கடன் பாரங்களும் இயேசுவின் நாமத்தினால் மாறி போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.